இப்போ நான் செய்ய போகிறது என்னென்னா தக்காளி கொஜ்ஜி. எதுக்காக செய்யறேன்னா பீட்ரூட்டு சப்பாத்திக்காக செய்ய போகிறேன். நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஜாஸ்தியாக வேணால் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம், கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கலாம். வானல் காய வச்சேன், எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போடுறேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கடுகு போட்டாச்சு. இப்போ வந்து நான் வெங்காயம் 2 வெங்காயம் பெருசு பெருசாக 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், வெங்காயம் போடுறேன் நான். வெங்காயம் போட்டு ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து கறிவேப்பிலை கழுவி வச்சுருக்கிறோம். நம்ம கறிவேப்பிலை போடணும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கறிவேப்பிலை போடலாம். இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் வதக்கினா நல்லா வதங்கிடும். இது வதங்கின பிறகு நம்ம இது வதங்க சொல்லவே நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக உப்பு போடணும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். உப்பு போட்டாயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். இது நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும். இங்கே பாருங்கள், வதங்கிடுச்சு. 5 நிமிஷம் வச்சோம், வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதில் என்னென்ன போட போகிறேன்றது நான் காமிக்கிறேன். நாங்கள் வீட்டிலே அரைச்சது கரம் மசாலா இது பொடி, அது போடுற 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேன் நான். தனியாத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். 1 ஸ்பூன் போதும், தேவையான அளவுக்கு நீங்கள் போடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போடுறேன். அதேமாரி வீட்டு பொடி தான் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நாங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றதால கம்மியாக போடுறேன். உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தில் ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். இதை வதக்கிட்டு இப்போ வந்து நான் ஒரு 1/4 கிலோ தக்காளி அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா தக்காளி கொஜ்ஜுன்றதால 1/4 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு நீள நீளமாக கட் பண்ணினா அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும். சாப்பிட சொல்ல நம்மளுக்கு வாயில் கிடைக்காது, ரொம்ப சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போ நம்ம உப்புலாம் போட்டாயிடுச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷம் தண்ணி ஊற்றாமல் 2 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். மூடி வச்சு எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி ஊற்றக்கூடாது இதுக்கு. ட்ரை டொமேட்டோ தக்காளி கொஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளின்றதே தெரியல, அந்த அளவுக்கு பேஸ்ட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஆயிடணும். இது வந்து நம்ம தண்ணி ஊற்றலை, ஒன்றும் ஊற்றலை, இதுலேயே வதங்கினது இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வச்சாலும் கெடாது. அதுக்காக தான் நான் இப்படி செய்கிறேன். குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிட்றாங்கன்றதால. இதுக்கும் சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தினா வந்து Beetroot Chapathi உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இது முடிஞ்சிடுச்சு. நம்ம இதை மூடி வச்சு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்தமாரி நீங்களும் பண்ணி பாருங்கள்.
இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து பீட்ரூட் சப்பாத்தின்றதால நாங்கள் வந்து 1/4 கிலோ பீட்ரூட் இது தோல் செதுக்கிட்டு நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்காக. இப்போ வந்து நான் அதை மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். இதை அரைச்சி பேஸ்ட் ஆக்கிட்டு இது கூட என்னென்ன போடுறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட் ஆக்கிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, இதிலே தண்ணி வரும். நம்ம அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நான் எடுத்துக்கிறது இன்றைக்கி வந்து 10 சப்பாத்திக்கு எடுத்துருக்கிறேன். பீட்ரூட் வந்து அரைச்சி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிடணும். இது கூட நம்ம எதுவும் போடக்கூடாது. அதால் வந்து நம்ம வெறும் பீட்ரூட் மட்டும் தண்ணியே ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இதில் வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கணும், கட்டி முட்டி இல்லாமல் அரைச்சிக்கணும். ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போடலாம். உப்பு போட்டாச்சு. இது கூட வந்து நம்ம ஓமம் போடணும். ஓமம் போட்டால் குழந்தைங்களுக்கும் நல்லா இருக்கும், நம்மளுக்கும் நல்லது. அதால் வந்து ஓமம் நம்மளுக்கு எவ்வளோ தேவை அவ்வளோ அளவுக்கு ஓமம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி எவ்வளோ தேவைப்படுமோ இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா இதே கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதால் பார்த்து ஊற்றணும். அதிகமாக ஊற்றிட்டு அப்புறம் தண்ணியாட்டம் ஆகிடும், சப்பாத்தி பண்ண முடியாது. இதை வந்து இந்த சப்பாத்திக்காக தக்காளி கொஜ்ஜு வச்சுருக்கிறேன் நான். அது வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக நான் தக்காளி கொஜ்ஜு இங்கே பாருங்கள், இதே சரியாயிடுச்சு. இதில் வந்து நம்ம தண்ணியே ஊற்ற வேணாம், இதே சரியாக போச்சு, அவ்வளோதான். இது கூட வந்து நம்ம லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சு ஒரு 2 நிமிஷம் வைக்கணும். வச்சா தான் நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி நம்மளுக்கு. அதுக்காக இந்த அளவுக்கு பிசைஞ்சோம்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் தடவணும். 2 நிமிஷம் விட்டு நம்ம எண்ணெய் தடவிட்டு 2 நிமிஷம் விட்டு சப்பாத்தி தேய்க்கலாம். பாருங்கள், நம்ம உருண்டை உருட்டி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம நைஸாக எடுத்துக்கணும். இப்போ மாவில் வந்து இந்தமாரி நம்ம பண்ணி வச்சிடணும். பாருங்கள், தேய்க்கிறதுக்கு நல்லா வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, க்ளீனாக இருக்கும். நம்ம நார்மல் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே தான் இருக்கும். இது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸுக்கு தேய்ச்சிக்கலாம். மெலிசு என்ன மெலிசு தேய்க்கலாம், பெருசாக என்ன பெருசாக தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், க்ளீனாக வருது பாருங்கள், பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு சப்பாத்தி. பாருங்கள், வானல் வச்சு தவா வச்சுருக்கிறேன். தவா சூடு ஏறிடுச்சு. நம்ம சப்பாத்தி போட்டு எடுக்கலாம். எப்படி எடுக்கிறேன்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு பார்க்க ரெட்டு கலராக தெரியும். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். ஆயிடுச்சு. நம்ம திருப்பி போடலாம். நம்மளுக்கு எண்ணெயே போட வேணாம். வேணுன்னா எண்ணெய் போடலாம், இல்லை வேணான்னா போட வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா நெய் போட்டு கொடுக்கணும்னா கொடுக்கலாம். இது வந்து சப்பாத்தி குழந்தைங்களுக்கு பிடிக்காது. பிடிக்காதால வந்து நம்ம இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதுக்காக வந்து நாங்கள் இப்படி செய்கிறோம். நல்லா இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சது. இது நார்மல் சப்பாத்தி மாதிரியே தான் நம்மளுக்கு. இது பார்க்குறதுக்கு சாப்பிட்டாவும் வரும், நல்லாயிருக்கும். பாருங்கள், சப்பாத்தி செஞ்சு ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்றது, என்ன வச்சு அதை கூட சாப்பிட்ணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.